இந்த ஆண்டிலே கர்த்தர் முறியடிக்க போகிறார். ஹல்லேலூயா. இது எப்படி சாத்தியமாக போகிறது? இது எப்படி நடக்க போகிறது? நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ள போகிறோம். என் தேவன் எனக்காய் இதை செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசித்து நம்பி இந்த ஆண்டு சில பாதைகளை என் தேவன் தாண்ட வைக்க போகிறார். சில கோலியாத்துகளை முறியடித்து என்னை தாண்ட வைக்க போகிறார் என் ஆண்டவர். என் தேவன் எனக்கா எல்லாமே செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா என்றாகிலும் கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா Glory. சில எண்ணியலாய்மையில், எண்ணியலாய்மையில் நீர் செயல்படுவீர். உம் கரம் என்னை வீழ். எத்தனை பேர் நம்பி சொல்லப்படி இந்த காலை நேரத்தில் என் இயலாய்மையில் செயல்படுகிறவர். ஹல்லேலூயா. உம் கரம் என்னை மலைகளை, மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்தி. மரித்தோரை, மரித்தோரை எழ செய்தீரென்றால் என் நோய்கள். இந்த வார்த்தை ரிப்பீட் பண்ணுங்க. மலைகளை பெயர்ப்பீரென்றால், மலைகளை பெயர்ப்பீரென்றால் எம்மாத்திரம். ஹல்லேலூயா. மரித்தோரை எழ செய்தீரென்றால் என் நோய்கள். சபையே சத்தம் உயர்த்தி கிரகிக்க முடியா, கிரகிக்க ஓ காரியம் செய்வீர் சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா. ஹல்லேலூயா. நம்பிக்கையோடு வெறும் கோலும் கையும், வெறும் கோலும் கையும் இரு பரிவா.